புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் பிரான்ஸ் பெருமையோடு நடத்துகின்ற இந்த 20வது தென்னங்கீற்று கலைமாலை நிகழ்வானது எங்களோடு இந்த ஒன்றியம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அவருடைய வாழ்வு இந்த மண்ணிலே முடியும் மட்டும் ஒன்றியத்துக்காகவும் எங்கள் ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் சேவையாற்றிய அமரர் திரு அரியரட்னம் அவர்களுடைய நாமத்தோடு அவருடைய பெயரிலே தான் இந்த முறை இந்த மண்டபம் இந்த அரங்கம் அமைய இருக்கின்ற என்ற செய்தியையும் மக்களுக்கு அறியத் தருகின்றோம். சேவையாற்றியவர்களை மறக்கக்கூடாது என்பது உண்மையில் ஒரு நன்றியாக இருக்க வேண்டும் என்பது முக்கிய கடமை. புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து தமது ஊருக்கும் தேசத்துக்கும் தங்களால் முடிந்த சமூக வேலை திட்டங்களை முன்னெடுத்த அறிஞர்கள், சமூகத்துக்காக பாடுபட்டவர்களை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்களில் 2 பேரை தெரிவு செய்து அவர்களுக்கு நாங்கள் மண்ணின் மைந்தர் என்ற அந்த மகத்தான பட்டத்தை வழங்கி மாண்பேற்றுகின்ற நிகழ்வுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல மறைந்த எங்கள் ஊருக்கும் தேசத்துக்கும் சேவையாற்றிய மறைந்த இருவருக்காகவும் அந்த மண்ணின் மைந்தர் என்ற விருதினை வழங்கி கௌரவித்தார். அந்த வகையிலே இந்த முறையும் இதே 20வது தென்னங்கீற்று கலைமாலை நிகழ்விலே 4 பேரை தெரிவு செய்யப்பட்டு அந்த நிகழ்வும் இந்த இடத்திலே இடம்பெற இருக்கின்றது என்ற செய்தியையும் உங்களுக்கு இந்த இடத்தில் அறிய தருவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.